Kallakurichiயில் விஷச்சாராயம் குடித்து 30க்கும் மேற்பட்டோர் பலியான சம்பவம் மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பதிவிட்டுள்ளார். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Kallakurichiயில் விஷச்சாராயம் அருந்தியதால் 30க்கும் மேற்பட்டோர் பலியான சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சில உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. மெத்தனால் கலந்த சாராயத்தை அருந்தியதால் தான் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த விவகாரத்தில் மெத்தனமாக இருந்த 10க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து விசாரணை நடத்தவும் தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. kallakurichi விவகாரம் பூகாங்கரமாக வெடித்துள்ள நிலையில் அரசை கண்டித்தும் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறியும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான தளபதி விஜய் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த ஒரு பதிவில் அவர் கூறியிருப்பதாவது: kallakurichi மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்திய 20க்கும் மேற்பட்டோர் காலமான செய்தி மிகுந்த அதிர்ச்சியும் மனவேதனையும் அளிக்கிறது என்றும் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல்நலம் பெற இறைவனை பிரார்த்திக்கின்றேன். கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்தில் இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசு நிர்வாகத்தினுடைய அலட்சியத்தை காட்டுகிறது. இது போன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இது தற்பொழுது அரசியல் வட்டாரத்திலும் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.